இந்த தம்பி பேர் வெங்கடேஷ்குமார். 30/4/1993 பிறந்திருக்காங்க. ஜாதகத்தை பார்ப்போம். இந்து நாடார். பாருங்கள், ஆதார் கோடு அனுப்பியிருக்காரு. வெங்கடேஷ்குமாரோட பயோடேட்டா பார்ப்போம். வெங்கடேஷ்குமார் 30/4/1993, லாங்குவேஜ் தமிழ், ஹிந்து நாடார். அதாவது பார்த்திங்கன்னா ஆயில்யம் பாதம் 4, கடகராசி, 175 சென்டிமீட்டர், பிகாம் MBA முடிச்சிருக்கிறாரு. கோயம்புத்தூர் காலேஜில் முடிச்சிருக்கிறாரு, ஜிஆர்டியில். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகபிலாஸ் செங்கோட்டை வேலாயுதம் ஸ்டோர் தென்காசியில் இருக்குது. வயா டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ராஸ் அண்ட் கிரைண்டரை வந்து ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்பா தேவேந்திரன் பிஸ்னஸ்ஸுங்க. அம்மா சகுந்தலா ஹோம் மேக்கர். வந்து யங்கர் பிரதரு, அவர் வந்து HEL பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா ஷாப் அட்ரஸ் வந்து தேவேந்திரன் முருகவிலாஸ் வெசல் ஷாப் செங்கோட்டையில் இருக்குங்க. மேலகரம், தென்காசி. ஜாதகம் பாருங்கள். 4, 6, 7, 8, 9. இது சுத்த ஜாதகம். நவாம்சத்தை பாருங்கள். இது சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனும் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உடனுக்குடன் வரும்.